நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழம் சொல் புதுக்கும் எமச்சத்தான் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேள் என் கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் சேரக்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியே எங்கெழிலே ஞாயிறு எமக்கெலோரெம்பாவாய்.
குவளைக் கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தான். எல்லாம் வல்ல கச்சபேச பெருமானுடைய திருவருளினாலே மார்கழி மாதத்தின் 19வது நாள் இந்த நாள். இந்த 19வது நாளிலே மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையினுடைய 19வது பாடலை சிந்திக்கின்றோம். உங்க இற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தாள் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள் என் கொங்கை நின் நண்பர் அல்லால் தோல் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியேள் எங்கள் ஞாயிறு எமக்கெலோர் எம்பாவாய். இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியேள் எங்கெழில் என் ஞாயிறு எமக்கெலோ ரெம்பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று. அந்த காலத்தில் பள்ளிக்கூடங்களிலே பிள்ளையை கொண்டு சேர்க்கும் பொழுது பெற்றோர்கள் அந்த ஆசிரியரிடத்திலே சொல்வார்கள், ஐயா, இன்று முதல் இவன் உங்களுடைய பிள்ளை, இவனை கல்வியிலே சிறந்தவனாக உருவாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, நீங்கள் இவனை அடிக்கலாம். என்ன சொல்லுவாங்க வழக்கத்தில், ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுட்டு உடம்புல எல்லா இடத்துலையும் தோலை உரிக்கலாம் அப்படின்னு அந்த காலத்தில் பெற்றோர்கள் அப்படி சொல்லி தான் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்க. அதனால தான் பிள்ளைங்கள்லாம் ஒழுங்காக படித்து எல்லாரும் உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் என்றைக்கு அடிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களோ அன்றைக்கே பள்ளியினுடைய தரமெல்லாம் குறைந்து வருகிறது. இன்றைக்கு பார்த்தீர்களேனால் ஆசிரியரை கண்டால் மாணவர்களெல்லாம் பயந்த காலம் போய் மாணவர்களை கண்டால் ஆசிரியர்கள் பயப்படுகின்ற காலமாக இந்த காலம் அமைந்துள்ளது. மாணிக்கவாசகர் சொல்கிறார், உன் கையிற் பிள்ளை, இந்த பிள்ளையை உங்கள் கையில் ஒப்படைக்கிறோம் சுவாமி, உனக்கே அடைக்கலம். உங்கள்கிட்டவே அடைக்கலமாக கொடுத்துட்டோம், நீங்கள் பார்த்து இவனை பெரிய ஆளாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. இது ஒரு பொருள். இன்னொரு பொருள், பெண் பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றவர்கள் அந்த பெண்ணை வளர்த்து கல்வியிலே சீமானாக உருவாக்கி தகுந்த ஆடவனை தேர்வு செய்து மணமகனாக திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். இது பெற்றோர்களுடைய கடமை. அப்படி பெற்றோர்களுடைய கடமையின் போது திருமண காலத்திலே மணமகளுடைய பெற்றோர்கள் மணமகனுடைய காலத்திலே தன்னுடைய மகளை ஒப்படைப்பார்கள். அப்பா, இது காலம் வரைக்கும் எங்களுடைய பெண்ணை நாங்கள் வளர்த்து பாதுகாத்தோம், இன்று முதல் இவள் உனக்கே அடைக்கலம், உன்னிடத்திலே நாங்கள் கரம் பிடித்து கொடுக்கின்றோம், இன்று முதல் இவளை நீங்கள் திருமணம் செய்து கொண்டு இல்லறம் ஆகிய நல்லறம் நடத்த வேண்டும் என்று மணமகன் கையிலே மண்மகளுடைய தந்தையார் பிடித்து கொடுப்பார். இதற்கு கரம் பிடித்து கொடுத்தல் என்று வழிபாடு திருமணத்தாலையிலே. உனக்கே அடைக்கலம். அடியார்களாகிய நாம் அனைவரும் பெருமானுக்கு அடைக்கலம். படைக்கலமாக உன்னாமத்து எழுத்தஞ்சும் என்னாவிற்கொண்டே. என்னுடைய நாக்குக்கு படைக்கலமாக இருப்பது எதுவென்றால் நமச்சிவாயம் என்ற மந்திரம். இடைக்களம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்கே ஆட்செய்கின்றேன். எனக்கு பிறவிகள் எழும்போதெல்லாம் பெருமானே உனக்கே நான் தொண்டு செய்கின்றேன். துடைக்கினும் போகேன், நீ என்னை தள்ளினா கூட விடமாட்டேன் சுவாமி. போகேன் தொழுது வணங்கி, நான் உன்னை தொழுது வணங்கி உன் தூணீர் அணிந்து, பெருமானுடைய திருநீற்றி, அதுதான் திருநீர் பொக்கிஷம், தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணித்தில்லை சிற்றம்பலத்து அரணே. பெருமானே, உன்னுடைய அடைக்கலம் என்று நாமெல்லாம் அவரை அடைக்கலம் புகுவோம். மாணிக்கவாசகர் அடைக்கலப்பத்தே என்று ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். அடைக்கலப்பத்து மா வடுவகிரன்ன கன்னி பங்கானின் மலரடிக்கே குவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாவிடையாடு குழல் போல் கறந்து பறந்தது உள்ளம் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடைக்கலப்பத்திலே உன் அடைக்கலம் அடைக்கலம் என்று சொல்லுவார் ஒவ்வொரு பாடல் நிறைவிலும். பெருமானிடத்திலே நாம் சரணாகதியாக முழுமையாக நம்மை ஒப்புக்கொடுக்க வேண்டும். மனம், மொழி, மெய், அதை தான் மனம் வாக்கு காயம் என்று சொல்வார்கள். திரிகரண சுத்தியாக சுவாமியிடத்திலே போய் நாம் சரணாகதியாக அடைய வேண்டும். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று புதுக்கும் எம் அச்சத்தாள். இதெல்லாம் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள். பெருமானே அஞ்சலி கண்ணே சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன். காரைக்கால் அம்மையார் பெருமானை சிந்தனை செய்வதற்காக நமக்கு மனம் கொடுத்திருக்கிறாராம் சாமி. சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன், செப்பனா அமைத்தேன். பெருமானுடைய நாமங்களை பாட வேண்டும், அதுக்காக தான் நமக்கு நாக்கு கொடுத்திருக்கிறார் சுவாமி. நாவினாலே பெருமானை பாட வேண்டும். வந்தனை செய்ய தலையமைத்தேன். நம்முடைய தலை பெருமானுடைய திருவடியை விழுந்து வணங்கணும். வந்தனை செய்ய தலையமைத்தேன், கை தொழ அமைத்தேன். இரண்டு கரங்களாலும் சுவாமியை தொழ வேண்டும். இப்படி பந்தனை செய்வதற்கு அன்பு வைத்தேன். உனக்கும் எனக்கும் ஒரு பந்தம் வர வேண்டும், அதற்காக உன் மீது அன்பு வைத்திருக்கிறேன் சுவாமி. மெய் அரும்ப வைத்தேன். உடம்பு அப்படியே சிலிர்க்க வேண்டும். மெய் அரும்புதல், மெய்தான் அரும்பி விதி விதித்து உன் விரையார்களுக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே என்பது மாணிக்கவாசகருடைய வாக்கு. இங்கே உனக்கே அடைக்கலம் என்று அங்கே பேசுகிறார்கள். அதுக்கப்புறம் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம். எங்கள் பெருமானே, எங்கள் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, நாங்கள் உனக்கு ஒரு விண்ணப்பமாக வைக்கின்றோம். விண்ணப்பம், இந்த பாடலே வேண்டுகோள் தான். விண்ணப்பம், உனக்கு ஒரு வேண்டுகோள், எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். நாங்கள் ஒரு வரமாக கேட்கிறோம் பெருமானே, எங்களுடைய உடம்பு ஆக சிவனடியார்களைத்தான் நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அந்த காலத்து பெண்கள் எப்படி வரம் கேட்கிறார்கள் பாருங்கள் சுவாமி இடத்திலே. சிவனடியாரை நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவர்கள் எனக்கு கணவனாக வர வேண்டும், நல்ல குணவானாக சிவனடியார்கள் இருப்பார்கள், ஆகவே அந்த சிவனடியாரிலே ஒருவரை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் பெருமானே என்று பெருமானிடத்திலே போய் வேண்டுகிறார்கள்.
என் கொங்கை நின் அன்பர் அல்லால் தோல் சேரற்க, என்னுடைய உடம்பு சிவனடியார்களை தவிர வேற யாரும் சேரக்கூடாது. இங்கே என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, பெருமானே என்னுடைய கையினாலே உனக்கு தவிர வேற யாருக்கும் பணி செய்ய மாட்டேன். அஞ்சலிக்கனே என் கண்கள் தாரையாராக கண்ணினை திருப்பாதம் போதுக்காக்கி என் கைதான் தலை வைத்து என்று சொன்னார் அல்லவா. இந்த கைகளினாலே பெருமானுடைய திருவடியே வணங்கணும். அதுக்காக தான் நம்ம சுவாமி இப்படியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. இங்கே கங்குள் பகல் லிங்கன் மற்றொன்றும் காணற்க, இரவும் பகலும் எங்களுடைய கண்கள் உங்களை தவிர வேற யாரையும் நாங்கள் பார்க்க மாட்டோம். சிவபெருமானாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகிய பெருமானை தவிர வேறு யாரையும் நாங்கள் பார்க்க மாட்டோம். அன்பெனும் பீடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் கூடில் புகும் அரசே அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனுள் அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பர சிவமே. அன்புருவமாக பரமசிவன் இருக்கின்றார். அவர் அணுவுள் அமைந்த பேரொளி. எவ்வளவு பெரிய தத்துவம் பாருங்க. அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலா என்பது ஔவையாருடைய வாக்கு. இங்கே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியாக திகழ்கிறார். அப்பேற்பட்ட பெருமானை இரவும் பகலும் நாங்கள் காண வேண்டும். சுவாமியை தவிர வேற யாரும் பார்க்க மாட்டோம். அள்ளும் பகலும் ஆனார்தாமே. திருவாலங்காட்டு தாண்டகத்திலே திருநாகர் சுவாமிகள் அழகாக பேசுகிறார். இங்கே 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 பரிசு எமக்கு எங்கோன் நல்க வேண்டும். இந்த 19வது பாடலில் தான் இவர்கள் பரிசு கேட்கிறார்கள். பெருமானே, நாங்கள் கேட்கின்ற இந்த பரிசு சிவனடியாரை எனக்கு கணவனாக தர வேண்டும், எங்கள் கைகள் உனக்கு பணி செய்ய வேண்டும், என் கண்கள் இரவும் பகலும் உங்களை தவிர வேற யாரும் பார்க்க மாட்டோம், இப்படி ஒரு வரத்தை எங்களுக்கு தர வேண்டும். எமக்கு எங்கோன் நல்குதியேல், எங்கள் தலைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானே இந்த வரத்தை நீங்கள் நல்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள் பெருமானிடத்திலே. பிரார்த்தனை 10 என்று ஒரு பத்தே மாணிக்கவாசகர் திருவாசகத்திலே பாடியிருக்கின்றார். இங்கே எமக்கு எங்கோன் நல்குதியேல், நாங்கள் கேட்கின்ற இந்த வரத்தை எங்கள் எம்பெருமான் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்து விட்டால் எங்களுக்கு என்ன கவலை?
சூரியன் கிழக்க வந்தால் என்ன, மேற்க வந்தால் என்ன, நாங்கள் ஆனந்தமாக இருப்போம் அல்லவா? எங்கு எழில் என் ஞாயிறு, ஞாயிறு என்றால் சூரியன். அவர் கிழக்க வந்தா எங்களுக்கு என்னையா, காலையில மேற்க போனா என்னையா, சாயங்காலத்தில் எப்படி வந்தா எங்களுக்கு என்ன கவலை, ஆனந்தமாக நாங்கள் இருப்போம். இந்த வந்தின்ற கேள்வி தனியாக வாழும்போது அப்படிதான் இருந்துதான். 81 வயசு வரைக்கும் எந்த கவலையும் இல்லாமல் சூரியன் எப்படி வந்தா நமக்கு என்னன்னு இருந்துதான். இரவி எங்கு எழில் என்று இந்நாள் மட்டும் இருந்தேன். திருவிளையாடல் புராணத்தில் சொல்லுது அந்த கேள்வி. சூரியன் எப்படி வந்தானே எங்களுக்கு தெரியாது, நான் கவலையாக இருந்தேன், கவலை இல்லாமல் இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து விட்டது ஓர் இடையூறு. இன்றைய தினம் எனக்கு பெரிய துன்பம் வந்து விட்டது. யாராலே? மீனவன் ஆணையினாலே. அந்த அரிமர்த்தன பாண்டியன் உத்தரவு போட்டான். வைகை கரையிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த வெள்ளத்தை அடைப்பதற்காக வீட்டுக்கு ஒருவர் வந்து அடைக்க வேண்டும் என்று அரிமர்த்தன பாண்டியன் ஒரு உத்தரவு போட்டார். 100 நாள் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இன்னைக்கு அரசாங்கத்தில் செயல்படுது இல்லையா? வீட்டுக்கு ஒரு பெண்கள் போய் அந்த விவசாய வேலைகள்லாம் பார்க்குறாங்க இல்லையா, கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டங்களில். இதை கொண்டு வந்ததே அரிமர்த்தன பாண்டியன் தான். அப்படின்னு அப்படி உத்தரவு போட்ட போது எல்லாரும் அவங்க அவங்க பங்குக்கு போய் ஆள் அடைக்கிறாங்க, கரை அடைக்கிறாங்க. இந்த அம்மா பந்தின்ற பாட்டிக்கு யாருமே கிடையாது, தான் தனி ஆள். அது துணையின்றி சுத்தமின்றி ஏன்று கொள்வார் ஒருவரின்றி தனியாக இருக்கக்கூடிய தாய். அந்த தாய் அந்த அம்மாவுக்கு இந்த உத்தரவு கேட்ட உடனே நடுங்கி போயிட்டாங்களாம். அப்போ சொல்றாங்க, பெருமானே என் பங்கை அடைப்பதற்கு யார் இருக்கிறார்கள் கேட்டபோது அந்த அம்மாவுக்காக சுவாமி கூலியாளாக வந்தார் தெருவிலே. சேவகன் எங்கெழில் என் ஞாயிறு, அந்த கேள்வி சொல்லுது, இது நாள் வரைக்கும் இரவி எங்கெழில், இது நாள் வரைக்கும் எனக்கு எந்த துன்பமும் இல்லாமல் இருந்தேனே, இப்பொழுது எனக்கு ஒரு வந்து விட்டது ஒரு இடையூறு, வந்து விட்டது ஒரு இடையூறு. வானம் துளங்கில் என், வானம் அப்படியே இடிஞ்சு கொண்டா எனக்கு என்ன, மண் கம்பம் ஆகில் என், மால்வரையும் தானும் துலங்கில் என், தலை தடுமாறில் என், தன்கடலும் மீனும் படில் என், விரிகடா எழில் வீழில் என், வேலை நஞ்சுண்டு ஊனம் ஒன்றில்லா ஒருவனுக்கு ஆட்பட்ட உத்தமருக்கே. அடியார்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஞானசம்பந்த சுவாமி கோள் அறுபதிகம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அடியார்களுக்கு எல்லா கோள்களும் நன்மையே செய்யும் என்பது கோளறு பதிகத்தினுடைய விளக்கம். இங்கே எங்களின் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய், நாங்கள் கேட்கின்ற அந்த வரத்தை எங்கள் பெருமானே நீங்கள் எனக்கு நல்க வேண்டும் என்று அடியார்கள் வேண்டுகிறார்கள். வேண்டுவார்க்கு வேண்டுவதே ஈவான் கண்டா என்பது அப்பர் பெருமானுடைய வாக்கு. நாம் வேண்டிய வரங்களை எல்லாம் நமக்கு பெருமான் வழங்கி நம்முடைய வாழ்வு வளம் பெற நலம் பெற வழிவகை செய்வார். நாமும் பெருமானை வேண்டுகோள் வைத்து நன்றாக வாழ்வோம் என்று சொல்லி 19வது பாடலுடைய விளக்கு உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து நம்புகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.